இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது அருமையான ராசிங்க. ஏன்னா நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசி சின்னத்துங்களே பார்த்தீங்கன்னா தராசு. தராசு எப்படி நியாயமான எடையை காமிக்குதோ அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நியாயத்துக்கு துணை போகக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒத்த வார்த்தையில் சொல்லணும்னா எல்லா இடத்துலையுமே ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பாகுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் இவங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பகை கிரகமாகிய குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அதுவும் 6, 8 ஆகிய வீடுகளுக்கான பரிவர்த்தனை தற்போது நடந்திருப்பதனால நடக்காதுன்னு நினச்ச ஒரு காரியம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். நீங்களே வியந்து பார்ப்பீங்க, நம்ம இந்த வரன் அமையவே அமையாதுன்னு நினச்சோம், எப்படிடா டக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். பல சாதனைகளும் பல யோகமான பலன்களும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இருக்கும் இடத்துல இருந்தே திடீர்னு சின்ன சின்ன உத்தரவுகள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மாற இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். புற அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிகழ்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதகமாக அமைந்திருக்கா, நம்ம எப்பவுமே போராடுவோம், இது நமக்கு சாதகமாக அமையுமா அமையாதா அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கடுமையாக போராடுவோம். அப்போ தான் நமக்கு சாதகமாக ஏதாவது அமையும். ரொம்ப முயற்சி பண்ணால் தான் நமக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆனால் இந்த டைமு நம்ம கொஞ்சம் கூட முயற்சி பண்ணலையே, திடீர்னு நமக்கு இதெல்லாம் நல்லது நடக்குதே அப்படின்னு நீங்களே ஆச்சரியத்தோடு பார்ப்பீங்க. குருவுடைய பார்வை தன குடும்ப ராசியை பார்க்கறதுனால சுக ராசிகள் விழுவதனால தலைக்கு வந்த பிரச்சனை எல்லாமே தலைப்பாகையோடு போகிற மாதிரி உங்களுக்கு வர்ற இருக்கிற பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப முன்னோசனையோடு செயல்படுவீங்க. நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மன அழுத்தம், மன வலிமை அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தன்னம்பிக்கையாக தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 5ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சூரியன், 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு என பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் பல அதிர்ஷ்டங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 7ல் வந்து சூரியன் இருக்கிறதுனால, செவ்வாய் நீச்சம் பெற இருக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் வரும். நம்ம கரெக்டாக முடிவு எடுத்திருக்கிறோமா, நம்ம கரெக்டான பாதையில் தான் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம், பதட்டம் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்படக்கூடாது. வார்த்தையில் கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குடும்பத்திலேயே கூட சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த துளாராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது ரொம்ப அமைதியாக இருக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ளே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் மன அழுத்தமும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்தால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்றுட்டு வாங்க. அப்படி சென்றுட்டு வர்றதன் மூலிமா இந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். அதனால் முடிந்தால் ஒரு முறை உங்களுடைய குலதெய்வ கோவில் அருகில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அங்கே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வெல்லமோ அல்லது கற்கண்டு வாங்கிட்டு போய் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு இனிமையான செய்தியும் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் சாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே சின்ன சின்ன இழுபறியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமாக விட்டுற மாட்டீங்க. உங்களுடைய முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். தோத்துட்டோமா அடுத்தது முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும்.
தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா அல்லது ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு அச்சத்தோடையே இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபராக இந்த சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏப்ரல் 29ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். ஹனுமானை வழிபட்டுடுவாங்க. இந்த மனக்குழப்பம், பிரச்சனை, இந்த தைரியம் இதெல்லாம் வர்றதுக்கு ஹனுமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 26 ராகு உங்களை நல்ல ஒரு நிலைக்கு உண்டாக்குற இடத்துக்கு வரப்போகிறார். ஏன்னா ஏப்ரல் 26 ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்குது. அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையே மாற இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு துணிச்சலும் ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராகவும் இனி வருகின்ற நாட்களில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறாங்க. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ராகு 5ஆம் இடத்துல செல்வதனால வழக்கு விவகாரங்கள்லாம் நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கும். விரயஸ்தானத்தில் வீண் செலவுகள், அலைச்சல், உடல் பாதிப்பு, மனசோர்வு இதெல்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் இந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். கேது லாபஸ்தானத்திற்கு செல்வதனால செலவுகள் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும், வரவு அதிகரிக்கும். மனதில் ஒரு விதமான தெம்பு, ஒரு விதமான தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் 8ல் சஞ்சரித்து சின்ன சின்ன குழப்பங்களை இதனால் வரையிலும் கொடுத்திருப்பார். அவருடைய பார்வை 12, 2, 4 ஆகிய இடத்துல உண்டாவதுனால விரைய செலவு கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு வருமானம் வருகின்ற நாட்களில் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறைந்து ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்காவது வாக்கு கொடுத்து ரொம்ப நாளாக அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த வாக்கை வருகின்ற நாட்களில் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். இந்த நேரத்தில் சூரியன் 7ல் சஞ்சரிப்பதனால அதுவும் ராசியை பார்க்கறது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏப்ரல் 30 வரை புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். செலவை ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வைத்துக்க முடியும். படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் ஒரு சில இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம், சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30, மே 1ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். முடிந்தால் உங்களுடைய ஆசிரியர் இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை, அவங்களுடைய மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.